சமீப காலமாக ஜான் ஜெபராஜை குறித்து நிறைய ரூமர்ஸ் அல்லது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல, நிறைய யூடியூப்ல அதை பற்றி செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ எனக்கு தெரிந்த சகோதரர்களிடத்தில் நான் விசாரித்த போது அவர்களுடைய சபை மூடப்பட்டிருக்கிறதாக நான் கேள்விப்படும் பொழுது மிகவும் வேதனை அடைந்தேன். ஸோ இந்த பதிவு ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய வாழ்க்கையில் அவர் என்ன செய்கிறாரு அதை உலகத்திற்கு முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணுவதோ அதில் நம்ம குளிர்காய்வதோ நிச்சயமாக இல்லை. பலமுறை அவருடைய தவறான உபதேசத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். மேடையில் இப்படி பேசக்கூடாது, அடுத்து உபதேச ரீதியாக இது போன்ற உபதேசங்கள் மிக தவறானது என்பதை குறித்து நிறைய நாம் வீடியோ போட்டிருந்தாலும் கூட இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம். இதை பற்றி நாம் பேசும் பொழுது இது இன்னும் அதிகமான பிரச்சனைகளை தானே கொண்டு வரும் பிரதர் என்று நாம் நினைக்கலாம். நானும் அதனால தான் இதுவரைக்கும் அமைதியாக இருந்தேன். ஆனால் இந்த நிலைமை வேறு ஒரு பயங்கர பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலரை இடரலுக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு இடரலை நாம் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறோம் என்பது அவருக்கு தெரியவில்லை. அப்ப இதை ஒரு ஆலோசனையாக வைக்கிறேன். அவரை தொடர்பு கொள்ள முயன்றும் முடியவில்லை. அவருடைய சபை விசுவாசிகள்ல ஒரு 2 பேரிடத்துல எனக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்ப பேசும் பொழுது அவர்களாலேயே அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்ப ஏன் இதுவரைக்கும் சபையை நடத்தாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வேறு சில காரணங்களை சொல்லுகிறார்கள். சரி, என்ன காரணமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அரசாங்க ரீதியாக பிரச்சனை இருக்கிறதா, வேறு ஏதாவது ஒன்று இருக்கிறதா, நாம ஜூம்ல நடத்திட்டு போயிடலாம், வேற ஏதாவது ஒரு வகையில அட்லீஸ்ட் மக்களை கருத்திற்குள்ளாக நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை நம்ம செய்யலாம் அல்லவா? ஆனால் இதுவரைக்கும் அப்படிப்பட்ட எந்த ஒரு முயற்சியையும் அங்கே எடுத்த மாதிரி தெரியல. ஆகவேதான் ஒரு ஆலோசனையாக சகோதரன் ஜான் ஜெபராஜுக்கு நான் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அவர் ஒரு வேளை இதை பார்த்தாலும் சரி, அவருடைய நண்பர்கள் நீங்க அவருக்கு இதை நீங்க அனுப்பிச்சு கொடுத்தாலும் சரி, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக அவர் செய்ய வேண்டியது அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டு, இதுவரைக்கும் மீடியாவில் எல்லா வலைத்தளங்களிலும் எங்களை பற்றி வந்த செய்தி அவதூறானது, நாங்கள் இருவரும் ஐக்கியமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், யாரும் இதை நம்ப வேண்டாம் அப்படின்னு நீங்க என்ன பண்ணலாம், உங்களிடத்துல உண்மையிலே தவறு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை வெளியிடும்படி அன்பாய் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அந்த வீடியோ வெளியிடுவதற்கு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் போதாதா? எங்க இருந்தாலும் சரி, சர்வ சாதாரணமாக நாம ஒரு நாள்ல கூட அந்த வீடியோவை வெளியிட்டு விடலாம். இவ்வளவு தூரம் இதற்காக அமைதி காத்து கொண்டிருக்க வேண்டும். அவருடைய ஃபேஸ்புக் முகநூல்ல போய் பார்த்தோம்னு சொன்னா கீழே ஒருவர் கேள்வி எழுப்பி இருக்கிறார், உங்களை பத்தி தவறான ஒரு செய்தி வருகிறதே, அது உண்மையா அப்படின்னு கேட்டா அதற்கு கீழே என்ன பதில் வருகிறது, மற்றவர்கள் கொடுக்கிறார்கள், அதையெல்லாம் உண்மை அல்ல, நீங்கள் நம்பி விடாதீர்கள், அதெல்லாம் உண்மை அல்ல என்று வருகிறது. சாதாரணமாக அவர் வருகிறார், சபையில போதிக்கிறார், எதையாவது ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி வதந்திகள் வரலாம், யாரும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் சபையையும் இழுத்து மூடிவிட்டு இப்படி தனியா யாருக்குமே தெரியாம ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இந்த வதந்தியை பலர் உண்மை என்று நம்பத்தானே வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நம்ம உடனடியா என்ன செய்ய வேணும்னா, இது இல்லை அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். ஏன் நான் இந்த அளவுக்கு இதை பிரயாசப்படுகிறேன் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்துல வெளிநாடுகள்ல நடக்கக்கூடிய சம்பவம் நம்ம நாட்டுல வெளிப்படையா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அதுன்னு கேட்டீங்கன்னா, நான் சமீபத்துல கூட ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தேன். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பாலியல் ரீதியான பிரச்சனையில சிக்கி, ஊழியர்களை சொல்லுகிறேன், எப்படி அவங்க ஊழியத்தை விட்டு போறாங்க, அதனால எத்தனை பேர் கர்த்தரை விட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தேன். நல்லா கவனிச்சுக்குங்க. இப்ப சாத்தானுடைய தந்திரம் என்னன்னா, ஒருவருக்கு நல்ல ஒரு பாடக்கூடிய தாளந்தை கொடுக்கறது, இசை தாளந்தை கொடுக்கறது. ஏன்னா நான் இப்போ அந்த பதிவு போட்டிருக்கிற அந்த நபரை கூட பார்த்தோம்னு சொன்னா நல்லா பாடக்கூடியவர் தான். இசையில பல பேரை வரவழைத்தார். அவர் பல பிரபலமானவர்களுக்கு கூட ஞானஸ்நானம்லாம் கொடுத்தாரு. கடைசியில பார்த்தீங்கன்னா என்ன, அப்பட்டமாக தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு சபைக்கு வந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணிடத்துல தொடர்பு கொண்டு கையும் களவுமாய் சிக்கி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது உங்களுக்கு நான் வீடியோ வெளியிட்டு இருக்கிறேன். இது எதற்காக அப்படின்னா, இந்த மாதிரி சூழல் வருகிறது. சாத்தான் அப்படிப்பட்ட சிலரை அப்படி கொடுத்து அப்படி உயர்த்திடுறான். இவங்களும் பிரபலமாகிற அந்த இடத்துல வந்த உடனே அவர்களை தவறு செய்ய தூண்டி விடுகிறான். இவர்கள் ஈஸியாக தவறு செய்து விடுகிறார்கள். அவர்களை பின்பற்றின ஒரு பெரும் கூட்டம், அதுல சில பேர் ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க, ஆனால் பெரும் கூட்டம் அவர்கள் வழிமாறி போய்விடுகிறார்கள். கிறிஸ்தவத்திற்கு இதனால ஒரு அவப்பெயர் வருகிறது. ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, அதிக ஆக்கினை அடைவோம் என்று அநேகர் நீங்கள் போதகர் ஆகாதிருப்பீர்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், போதகர்களுக்கு அதிகமான என்ன இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது, சோதனைகள் இருக்கிறது. அதுவும் இப்படிப்பட்ட போதகர்கள் மிக இளம் வயதுல தங்களை ஹீரோவுக்கு இணையா, எனக்கு போட்டியே அஜித் தான், விஜய் தான் சொல்லிக்கிட்டு அவங்கள மாதிரியே மேக்கப்ல இருந்து ட்ரெஸ்ஸிங்ஸ்ல இருந்து எல்லாமே சினிமாத்தனமாக பாடல் பாடுவது, ஆடுவது, இப்படி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா சில பெண்கள் கவரப்படுவார்கள். அவங்க உண்மையிலே கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. உங்களை எளிதாக விழத்தள்ள வாய்ப்பு இருக்கிறது.
ஆகவேதான் நாங்கள் கவனமாக இருக்க சொல்லுகிறோம். சரி, பரவாயில்லை, இது உண்மை இல்லை என்று சொன்னால் தயவு செய்து நீங்கள் இருவரும் சேர்ந்து நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்று ஒரு வீடியோவை வெளியிட்டு விட்டால் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு அது மிகுந்த பிரயோஜனம் அளிக்கும். அப்படி இல்லாவிட்டால் நீங்க மிகப்பெரிய இடரலை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழலை உருவாக்குறீங்க. சமீபத்தில் ஒருவர் 1 லட்சத்திற்கு மேல சப்ஸ்கிரைப் வச்சிருக்கிறாரு, தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி லெனின். கர்த்தருக்காக நான் பேசுறேன்னு சொல்லி நிறைய வசனங்களை எல்லாம் பேசி இது சரி அது தவறு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில பார்த்தா நீங்க வச்சிருக்கிற பைபிளே பொய்ன்னு ஒரே வார்த்தையில சொல்லி போயிட்டாரு. அவரை பின்பற்றின சிலர் இடரல் அடைந்து விட்டார்கள். அதற்கு கீழே போட்டிருக்கிறாங்க, பரவாயில்ல பிரதர், கரெக்டா சொல்லி இருக்கிறீங்க அப்படி இப்படின்லாம் பதிவு போட்டுக்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு இது ஒரு பெரிய விஷயமாய் மாறிக்கொண்டு இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த பதிவு நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு கிறிஸ்தவத்திற்குள்ளாக ஒரு பெரிய இடரல் உண்டாகி கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் வெளியிட்டு இருக்கிறேன். ஒருவேளை ஜான் ஜெபராஜுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருந்தால், அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஏதோ பிரச்சனை சேருவதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் தயவு செய்து வெளியே இந்த மாதிரி எதையும் நீங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நாங்கள் தவறு செய்து விட்டோம், அதை செஞ்சிட்டோம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனைக்கு, ஒரு தனி குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு சபை எந்த விதத்துல பொறுப்பாகும் என்று நான் கேட்கிறேன். சபை என்பது ஒரு தனி மனிதனை தலைவனாய் வச்சு செயல்படுகிறதே அல்ல, அது பேர் சபையே அல்ல. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு சபையை மக்கள் தவறாய் புரிந்து கொண்டு விட்டார்கள். இப்ப ஒருவேளை நான் என்னுடைய சபையில இல்லை என்று சொன்னால் சபை மூடிடுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. சபை என்னைக்குமே நடந்து கொண்டு இருக்கும், அந்த கூடுகை இருந்து கொண்டுதான் இருக்கும். அங்கு வசனத்தை போதிக்கிறவர்களை நாங்கள் எழுப்பி இருக்கிறோம், சபையை நடத்துகிறவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு தனி மனிதனை சார்ந்தது அல்ல. ஆனா இங்க ஒரு பிரச்சனை ஒரு தனி மனிதனை சார்ந்தது என்று சொன்னால் ஒரு சபையையே மூடக்கூடிய அளவுக்கு என்ன மாதிரியான ஒரு சூழலை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். இதையா வேதம் நமக்கு பேசுகிறது? தயவு செய்து உங்களுடைய பிரச்சனைக்காக சபை விசுவாச பிள்ளைகளை காயப்போடாதீங்க. சமயம் மாய்த்தாலும் மாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ண வேண்டும். நீங்கள் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று அல்லவா நமக்கு வசனம் சொல்லுகிறது. அப்ப நீங்க சேருவதற்கு இன்னும் கூட ஒரு வருஷம் ஆகலாம், அல்லது உண்மையிலே பிரச்சனை இருந்தா சொல்றேன், ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, ஒருவேளை அன்பார்ச்சுனேட்லி அதுல ஏதோ பிரச்சனை இருந்து நீங்க சேராமே போனீங்கன்னா இந்த சபை அவ்வளவுதானா, மூடியே கிடக்குமா? தயவு செய்து அதற்கு ஒரு முடிவை எடுங்க. உங்க விசுவாச பிள்ளைகளோட எல்லாத்தையும் பேசி இனிமேல் நாங்க வந்து ஓபன் பண்ணுவதற்கு நாளாகும், நீங்க எங்கேயாவது போய் கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லுங்க. அல்லது அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை வைத்து வசனங்களை போதிங்க, சத்தியத்தை போதிங்க. அங்க போதிக்கக்கூடிய சத்தியம் சரியா தவறா அது வேற விஷயம். ஆனா அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன நம்புறாங்க, அதை சரி என்று அல்லவா நம்புகிறார்கள். இப்போ ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா மூடி வச்சிருது, இஷ்டத்துக்கு வீட்டுல இருக்கிறது, அப்புறம் எப்போ ஓபன் பண்றாங்க அப்ப வர்றது. இதுக்கு பேர் மினிஸ்ட்ரியான்னு நான் கேட்கிறேன். This is not a ministry. ஒரு அக்கறையோடு நாம் நடக்க வேண்டும். இது ஏன் சபை அல்ல, ஏன் கடையா நான் பூட்டி வச்சுட்டு போறதுக்கு. இது ஒரு தனி மனிதனுடைய சபை அல்ல. It's God's house, God's church. இது வந்து தேவனுடைய வீடு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதனால உடனடியாக இதற்கு ஒரு தீர்வை தயவு செய்து வெளிப்படுத்துங்க. இப்படி இத்தனை பேர் உங்களை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு எதற்காக நீங்கள் லேட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். ஈஸியா ரூமர் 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 என்று சொல்லி கொண்டு போக முடியாதல்லவா? ஒரே வார்த்தையில ஒரு வீடியோவில் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுறதுல எவ்வளவு நேரம் ஆயிரப்போகிறது நான் கேட்கிறேன். தயவு செய்து அதை செய்யுங்க. உங்க மேல இருக்கக்கூடிய அக்கறையிலே நான் இதை பேசி கொண்டிருக்கிறேன். கிறிஸ்தவத்தின் மீது நிறைய இந்த மாதிரியான இடரல்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. உங்களை பின்பற்றக்கூடிய எத்தனையோ வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் அடச்ச இவ்வளவுதானா அப்படின்னு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி விடாதீங்க. தயவு செய்து இதை வந்து தாழ்மையா உங்களிடத்துல ஒரு விண்ணப்பமாய் நான் வைக்கிறேன். என் மேல கோபப்பட்டுக்கிட்டு நீங்க இதை வந்து உதாசீனப்படுத்தி விட்டு செல்ல வேண்டாம். உடனடியாக இதற்கு ஒரு வீடியோவை வெளியிடுங்க. ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வரக்கூடிய நாட்களிலே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தயவு செய்து ஒரு சில நபர்களுடைய தவறான செயல்களினாலே யாரும் இடறி போய்விட வேண்டாம். அன்றைக்கு பவுலுடைய வாழ்க்கையில கூட அதை நம்ம பார்க்கிறோம். தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து போயிட்டான்னு வாசிக்கிறோம் நாம. இப்படி எத்தனையோ பேர் வந்து சோதனையில விழுந்து போய்விட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முன்கூட்டியே நமக்கு தெரியும், எளிதாக இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் சோதனையிலே விழ வாய்ப்பு இருக்கிறது என்று நமக்கு தெரியும். ஆகவேதான் நாம் கண்டித்து உணர்த்துகிறோம். நாம வந்து லதாஜிக்கா அப்படியே எப்பயுமே வந்து எல்லாம் தருவார் எல்லாம் தருவார்னு சொல்லி ஆட்டம் ஆடுகிறது அல்ல. 1 கொரிந்தியர் 10 வாசிக்கிறோம் அல்லவா, அவர்கள் புசிக்க குடிக்க உட்கார்ந்து விளையாட எழுந்து அநேகர் பாவம் செய்தார்கள். அந்த ஒரு ஆட்டம் பாட்டத்துல வந்து ஒரு லிமிட்லெஸ் இருக்காது. அது பயங்கரமான பாவத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். எனக்கு அன்பானவர்களே, இது கண் முன்னாடி நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனாலும் கூட இது போன்ற பாவ செயல்களிலே இளம் ஊழியர்கள் விழாதபடிக்கு நாம் அதிகமாய் கருத்தாய் அவர்களை நாம் வந்து ஜெபத்திலே தாங்குவோம். கர்த்தர் அவர்களை வழிநடத்துவாராக. Thank you. God bless you. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.